இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து போய் மாடியில் நான் வச்சுட்டு போகிறேன். இது வந்து என்னென்னா ரெண்டு வகையான உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். அப்பா வந்து ஒரு வயசானவராக இருக்கார், அவர் போயிடுறாரு, அவருக்கு நம்ம தி திதி கொடுக்குறோம், இல்லை ஃபோட்டோவை வந்து அமாவாசை அன்னைக்கு வச்சு கும்பிட்றோம் அப்படின்றது. இல்லை வயதான பெண்கள் வந்து அவங்க கணவர் போனதுக்காக திதி கொடுக்கறது பண்ணுவாங்க, எல்லாம் ஒன்று. ஆனால் அவங்க வாழ்ந்த காலத்தில் அவங்க சம்பாதிக்கிறது இல்லைன்னா நம்ம சம்பாதிக்கிறது, அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோன்னா நம்மள அறியாமையே நிறைய வந்து வீட்டுக்கு தேவை, பசங்களை வளர்க்கறதுக்கு இதுக்கெல்லாம் அவசரத்துக்கு ஆஃபீஸ் கிளம்பும்போது நம்மளுக்கு இல்லாமல் போயிடும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், கொஞ்சம் எக்ஸஸாகவே வாங்கி வச்சுக்குவோம் ப்ரொவிஷன்ஸு, அரிசி பருப்பு அப்படின்னு. ஆனால் என்ன தான் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்தாலும் சில சமயம் வந்து அது கொஞ்சம் வேஸ்ட்டாகி தூக்கி சும்மா போகிற மாதிரி ஆகும். அப்போது அந்த நீங்கள் போயிட்டு பின்னாடி அவங்களுக்கு திதி கொடுத்து வணங்குறதோட அவங்க உழைச்ச காலத்தில் அவங்களுடைய பொருட்களையோ அல்லது நம்மளே சம்பாதிச்ச பொருளை வீணாக்குதுன்றது அது ஒரு விதமான பாவக்கணக்கில் வருது. அப்போது அந்த மாதிரி அந்த பொருளை வீணாக்காமல், ஆனால் இது பறவைகளுக்கு தரலாம், இது ரொம்ப கெட்டு போனதை நம்ம ப பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ தரல. அதனால் அந்த உழைப்பை வேஸ்ட் பண்ணாமல் நம்முடைய அப்பாவுதோ நம்முடையதோ நம் கணவருடையதோ நம்ம பிள்ளைகள்தோ நம்ம அந்த வா இந்த உணவுப் பொருளை வேஸ்ட் பண்ணாமல், ரெண்டாவது விவசாயிகள் வந்து இது பண்ணதை நம்ம நிறைய வேணும் வேணும்னு சொல்லிட்டு மழைக்காலங்கள் இந்த கொரோனா சமயத்துலலாம் உடனே ஷாப்லேருந்து வாங்கி வாங்கி வச்சுக்குவாங்க நிறைய உதவும்னு சொல்லிட்டு. ஆனால் அது வந்து கடைசியில் வந்து வேஸ்ட்டாகி போகிற மாதிரி கூட இருக்கும். அப்போ அந்த உழைப்பாளிகள் அந்த விவசாயிகளினுடைய உழைப்பை கூட நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நம்ம கொஞ்சம் எக்ஸஸாக வாங்கி வச்ச விஷயத்த நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இதை பண்ணி ஒரு தானமாக பறவைக்கு பண்ணிடுறோம் அப்படின்றதுனால இது டபுள் புண்ணியமாக இருக்குன்றதுனால தான் அதை சொன்னேன். மாவு வந்து நான் வந்து ஒரு மைசூர் பாக்கோ இல்லைன்னா பஜ்ஜியோ ஏதோ ஒன்று செய்யறதுக்காக கடலை மாவு மிஷினில் கொடுத்து அரைச்சி ஃப்ரீசரில் வச்சுருப்பேன். அது என்ன தான் நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்தாலும் நமக்கு ஒரு நிறைய ஒரு எயிட் மந்த்ஸ் நைன் மந்த்ஸ் ஆயிடுச்சுன்னா அதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறது நல்லதில்லை ஃப்ரீசர்லேயே வச்சுருந்தாலும். ஆனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது வந்து ஆயில் அதே மாதிரி ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு முறை யூஸ் பண்ண ஆயிலில் வந்து நம்ம எடுத்து ஊற்றிடணும். ஆனால் நிறைய பேர் அது வந்து எக்கனாமிக்கலாக முடியாதுன்றதுனால ஆயில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணதை வந்து ஒரே ஒரு முறை யூஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே கீழே ஊற்றிடணும், அது வந்து உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்றாங்கன்னா ஃபாலோ பண்ணுறதில்ல ஆக்சுவலாக நிறைய பேர். நான் ஒரு அப்பளம் அப்பளம் பொரிச்சுனா ஒரு ரெண்டு முறை அதை யூஸ் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயை ரொம்ப கொஞ்சமான ஆயில் எடுத்து ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த டூ டைம்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு பூரியோ அப்பளமோ வடமோ வடகமோ ஏதோ ஒன்று அதை அதை யூஸ் பண்ணுறது கீழே எடுத்து ஊற்றிடுவேன் தான். ஆனால் நிறைய பேர் அது ஐயோ குய்யோன்னு அடிச்சுக்குவாங்க, அது அது ஊற்றுறது இல்லை சொல்கிறாங்களே தவிர டாக்டர்ஸ் வந்து அது கண்டிப்பாக தப்பு, அது திரும்ப திரும்ப அந்த ஆயில் யூஸ் பண்ணுறதுன்னு சொன்னாலும் அதை வந்து அப்படி ஒரே முறை யூஸ் பண்ணிட்டு ஊற்றுறதோ ரெண்டு முறை யூஸ் பண்ணிட்டு அது வந்து கீழே ஊற்றிடுறதுன்றது ஆக்சுவலாக நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதில்ல. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, அந்த ஆயிலில் டூ டைம்ஸ் நான் யூஸ் பண்ண ஆயிலில் இது வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்த மா மாவு இதில் கொஞ்சம் பஜ்ஜி மாதிரி கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கிட்டா தான் ரொம்ப ஆயில் இழுக்காது. அதனால் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து இதை வந்து என்ன பண்ண போகிறேன், மொத்தமாக பஜ்ஜியாக செஞ்சு இன்றைக்கி நாள், ஒரு கடவுளுக்குரிய ஒரு முக்கியமான ஒரு நாளாக இருக்குது. இந்த சமயம் பார்த்து ஒரு பறவைங்களுக்கோ எதுக்கோ ஒன்று தானம் பண்ணால் நல்லது அப்படின்றதுனால பஜ்ஜி மாதிரி இது மொத்தமே பஜ்ஜி செஞ்சு அந்த எண்ணெயில் எல்லாத்துக்கும் காக்காங்களுக்கு போட்டு போகிறேன். ஆனால் காக்காவுங்களுக்கு எக்ஸ்பிரி டேட் வந்து நீங்கள் பார்க்கலையே, அது எப்படி நீங்கள் டூ டைம்ஸ் எண்ணெயை யூஸ் பண்ணதை காக்காவுக்கு வைக்கலாம்? அது எப்படி நீங்கள் ஃப்ரீசரில் சிக்ஸ் மந்த்ஸ் எயிட் மந்த்ஸ் ஃப்ரீசர்லேயே வச்சுருந்தாலும் மனுஷனுக்கு வேணான்னு சொன்னதை நீங்கள் எப்படி வந்து காக்காவுக்கு வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கே என்ன இந்த மாவு ஃப்ரீசரில் வச்சிருந்த மாவை இதை போயிட்டு காக்காவுக்கு போகிறேனே அப்போனா அவ்வளோ இது வேஸ்ட் பண்ணுறியேன்னு பார்க்குற மக்கள் இருக்கிறாங்க. டூ டைம்ஸ் தான் யூஸ் பண்ண எண்ணெயை போயிட்டு நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்களேன்றவங்க மக்கள் இருக்கிறாங்க, சரிங்களா? அதனால் இந்த மாதிரி நீங்களும், நான் இதை சொல்ல வந்ததே வந்து இந்த மாதிரி நீங்களும் அந்த எண்ணெயை வேறு ஏதாவது வீட்டில் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்குது, அது வந்து அந்த காக்கா குருவி இதுங்களுக்கெல்லாம் எக்ஸ்பிரி டேட்டு அந்த அளவுக்கு நீங்கள் யோசிக்க தேவையில்லை. அதை வந்து இந்த மாதிரி செஞ்சு அது ஒரு உபயோகமாக அதுக்கும் ஒரு பறவைகளோ இது பறவை சாப்பிடக்கூடியதாக இருந்தால் பறவை, இல்லைன்னா வேறு எந்த அனிமல் சாப்பிடக்கூடியதாக இருந்தால் அதுக்கு அந்த மாதிரி நீங்கள் அதை செஞ்சிட்டோம்னா அது தானமாகவும் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன்.
என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.